இசையமைப்பாளராக இருந்து நடிகராக மாறிய விஜய் ஆண்டனிக்கு சுவாரஸ்யமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பதில் தனித்திறமை உண்டு. இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக அவரது தேர்வுகள் சரிவை கொடுத்தாலும் மார்கன் மூலமாக மீண்டும் மார்க்கெட்டை பிடித்து விடுவார் என்று நம்பலாம். ஆக்ஷன் த்ரில்லரான மார்கன் விஜய் ஆண்டனியின் வலுவான நடிப்பு மற்றும் தனித்துவமான கதைக்களத்துடன் அஜய் திஷன், சமுத்திரகனி, பிரகிட்டா ஆகியோர் நடித்த மார்கன் ரசிகர்களை ஈர்த்ததா பார்ப்போம். மும்பையின் ஏடிஜிபி துரு தொடர் கொலையாளியால் பலியாகும் தனது மகளின் இழப்பால் நொறுங்கி போகிறார். சென்னையில் இதே போன்ற மற்றொரு கொலை குறித்து அவருக்கு தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு வழக்குகளுக்கும் இடையிலான ஒரு தொடர்பு என்னவென்றால், கொலையாளி ஒருவரின் உடலை கருப்பாக்கும் ஒரு மருந்தை செலுத்தியதாக தெரிகிறது. கொலையாளியை விசாரிக்க மும்பையிலிருந்து சென்னைக்கு வர நினைக்கிறார் துரு. இருப்பினும் அவரது மகளின் இழப்பிலிருந்து அவர் மீண்டு வர முடியாததால் மேலதிகாரிகள் அவரை அனுமதிக்கவில்லை. கொலையை விசாரிக்க அவர் அன்அபிஷியலாக சென்னைக்கு வரும்போது காவல்துறை அதிகாரிகள் தடயங்கள் மற்றும் கைரேகைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது நீச்சல் வீரர் தமிழறிவு மீது அவர்களுக்கு சந்தேகம் இருப்பதாக சொல்கிறார்கள். கொலையாளியை கைது செய்ய முயற்சிக்கும் போது விஜய் ஆண்டனிக்கு மருந்து செலுத்தப்பட்டு அவரது இடது பக்கம் கருப்பாகி விடுகிறது. ஆரம்பத்தில் சந்தேகப்படும்படியாக இருந்த தமிழறிவின் செயல்கள் காவல்துறையினரை சரியான பாதையில் இட்டு செல்கின்றனவா? கொலையாளி யார்? அவர்கள் ஏன் சருமத்தை கருமையாக்கும் மருந்தை பயன்படுத்துகிறார்கள்? அவர்களின் நோக்கம் என்ன? இரண்டு மணி நேரம் பனிரெண்டு நிமிடங்கள் இந்த கேள்விக்கெல்லாம் த்ரில்லிங்கான பதிலளிக்கிறது மார்கன். இயக்குனர் லியோ ஜான் பாலின் மார்கன் கதையை கொண்டு சென்ற விதம் நேரத்தை வீணாக்கவில்லை. முதல் பிரேமிலிருந்தே வழக்கை ஆழமாக கொண்டு செல்கிறார். பண்டைய முனிவர்களை உள்ளடக்கிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட கூறுகளை கொண்டு கிரைம் த்ரில்லர் மார்கன். ஒரு விசித்திரமான த்ரில்லரை இந்த படத்தில் பார்க்கலாம். கொலையாளியிடமிருந்து ஊகிக்க முடியாத வகையில் அகிம்சை முறையில் குற்றத்தை ஒப்புக்கொள்ள வைத்த விதம் அருமை. இயக்குனர் லியோ ஜான்பால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட கூறுகளை சொல்லி இருப்பதால் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு நம்ப தகுந்ததாக இல்லை. கடைசி இருபது நிமிடங்களில் கொலையாளி வெளிப்படுகிறார். மேலும் இந்த படம் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறது. இளைஞர்கள் மத்தியில் தற்போது மோகத்தை வலியுறுத்தியுள்ளது. காவல் அதிகாரி துருவாக விஜய் ஆண்டனி தனது பாத்திரத்தை சிறப்பாக செய்திருக்கிறார். அமானுஷ்ய மற்றும் சிறந்த நினைவாற்றல் கொண்ட ஒரு மனிதராக நடித்து அறிமுக வில்லன் அஜய் திஷனும் சிறப்பாக நடித்திருக்கிறார். அஜயின் அறிவு துரு விசாரணையை வழிநடத்த உதவும் விதம் மார்க்கனை ஓரளவு சுவாரஸ்யமாக்குகிறது. ஸ்கிரிப்ட் செய்ய முடியாத சஸ்பென்ஸை விஜய் ஆண்டனியின் இசை உருவாக்கியதில் கதைக்கு வெயிட்டேஜ் கொடுத்திருக்கிறது. படம் கிளைமேக்ஸை நோக்கி நகரும் போது பதற்றத்தை அதிகரித்து பார்வையாளர்களின் ஆர்வத்தை தூண்டுகிறது. தமிழ் சினிமாவில் கிரைம் த்ரில்லர் படங்களின் அலையடிக்க தொடங்கியிருக்கும் நிலையில் விஜய் ஆண்டனியின் மார்க்கன் மறக்க முடியாத த்ரில்லர் மூவி.